ப்ரோ, சில உண்மைகள் மண்ணுக்குள்ள புதைஞ்சிருக்கிறது தான் நல்லது. ஆனா ஒரு மகளோட அன்பு அது அந்த சாவையே ஜெயிச்சு நிற்கும். ப்ரோ, கொஞ்சம் கற்பனை பண்ணி பாருங்க. இது ரெண்டாயிரத்தி எட்டாவது வருஷம். அப்போ இப்போ இருக்கிற மாதிரி கிராஃபிக்ஸ் கார்டு கிடையாது. ஆனா லாரா கிராஃப்டோட அந்த கெத்து மட்டும் குறையவே இல்ல. லெஜெண்ட், ஆனிவர்சரின்னு ரெண்டு பாகங்கள்ல ஆரம்பிச்ச அந்த பெரிய தேடல் இப்போ கிளைமேக்ஸுக்கு வந்திருக்கு. லாரா மத்திய தரைக்கடல் ஆழத்துல ஒரு பழைய கதவை திறக்கிறா. அது வெறும் கதவில்ல, பல வருஷமா காணாம போன தன் அம்மாவோட ரகசியத்துக்கான சாவி. அந்த ஆழமான நீல நிற கடல், மிரட்டுற குகைகள், அப்புறம் அந்த பிரம்மாண்டமான கிராக்கன் மீன். இது ஒரு சாதாரண பொக்கிஷ வேட்டை கிடையாது மாமா. இது ஒரு மகளோட தீராத தாகம். தன் அம்மா உயிரோட இருப்பாங்கன்னு நம்பி லாரா இப்போ நரகத்தோட வாசல்ல நிக்கிறா. ஆனா இங்க தான் கதை சூடு பிடிக்குது. லாராவுக்கு கிடைச்சது வெறும் ஒரு பழங்கால பொருள் இல்ல, கடவுள் தார் பயன்படுத்தின அந்த மகா சக்தி வாய்ந்த சுத்தியல். அந்த சக்தியை வச்சு என்ன வேணாலும் பண்ணலான்னு லாரா நினைக்கிறப்போதான் விதி விளையாடுது. லாராவோட பழைய தோழி, ஆனா இப்ப பரம எதிரி அமண்டா குறுக்க வர்றா. அது மட்டும் இல்ல, நம்ம லாராவை விட வேகமா இன்னும் கொடூரமா இருக்கிற அவளோட நிழல், அந்த டாப்பல் கேங்கர். ப்ரோ, அந்த ஒரு சீன் வரும் பாருங்க. நம்மளோட சொந்த வீடான கிராஃப்ட் மேனர் எரியுது. நம்மளோட பழைய நினைவுகள் எல்லாம் சாம்பலாகுது. அந்த நெருப்புக்குள்ள நம்ம அலிஸ்டர் உயிரை விடுறப்போ லாராவோட கண்ணுல வர்ற அந்த ஆத்திரம் அது சும்மா தீ மாதிரி இருக்கும். தேடல் ஒரு பக்கம், துரோகம் ஒரு பக்கம்னு லாரா சிக்கி தவிக்கிறா. எல்லா கேம்லயும் சண்டை இருக்கும், ஆனா இந்த கேம்ல ஒரு உயிர் இருக்கு. லாரா இத்தனை தூரம் கஷ்டப்பட்டு அந்த பனிக்கட்டி நரகமான ஹெல்ஹேம்க்கு எதுக்காக போனா? தன் அம்மாவை திரும்ப கூட்டிட்டு வரணும், அந்த பழைய சந்தோஷமான வாழ்க்கை வேணுன்ற அந்த ஒரே ஒரு ஏக்கத்துக்காக தான். ஆனா அங்க லாரா எதை பார்த்தா? தன் அம்மா அமீலியா. ஆனா அவங்க இப்ப மனுஷியா இல்ல, ஒரு நீல நிற, உயிர் இல்லாத, உணர்வே இல்லாத ஒரு பிணம், ஒரு ஜாம்பி. அம்மான்னு லாரா கூப்பிடுறப்போ அந்த பிணம் திரும்பி பார்க்கற அந்த ஒரு நொடி இருக்கே, மனசு சுக்குநூறா உடைஞ்சிரும். கையில கடவுளோட சுத்தியலே இருந்தாலும் ஒரு பிணத்தை மனுஷியா மாத்த முடியாதுன்ற அந்த கசப்பான உண்மை லாராவா அரைஞ்சது. தன்னோட அம்மாவையே தன் கையால அழிக்க வேண்டிய அந்த ஒரு கொடுமையான சூழல். இதுதான் இந்த கேமோட இமோஷனல் பீக். ப்ரோ, கிளைமேக்ஸ்ல யாருமே எதிர்பார்க்காத ஒரு ட்விஸ்ட். உலகத்தையே அழிக்க துடிக்கிற அந்த பிசாசு நாட்லா மிட்காட் சர்ப்பத்தை எழுப்பி உலகத்தையே முடிக்க பாக்குறா. அந்த நேரத்துல லாராவுக்கு உதவி செய்ய போறது யாரு தெரியுமா? அவளோட பரம எதிரி அமண்டா தான். ரெண்டு எதிரிகளும் ஒன்னா நின்னு அந்த பிரம்மாண்டமான எரிமலைக்கு நடுவுல சண்டை போடுறப்போ தியேட்டர்ல விசில் அடிக்கிற மாதிரி இருக்கும். கடைசியில லாரா தாரோட சுத்தியல வீசி நாட்லாவ அந்த விஷ குழம்புக்குள்ள தள்ளுற அந்த மாஸ் சீன் வேற லெவல். கதை முடியிறப்போ அந்த பனி படர்ந்த நேபாள கோயில்ல லாராவும் அமண்டாவும் மட்டும்தான் நிப்பாங்க. அங்க லாரா ஒரு முடிவெடுப்பா. கடந்த காலத்தை இனியும் தேடக்கூடாது, அது முடிஞ்சு போன ஒண்ணு. குழப்பத்துல ஆரம்பிச்ச லாரா இப்போ ஒரு தெளிவான, இன்னும் தைரியமான பெண்ணாவா மாறுறா. இது வெறும் ஒரு கேம் இல்ல, ஒரு சகாப்தத்தோட முடிவு. ரெண்டாயிரத்தி பதிமூணுல லாராவோட கதையை ரீபூட் பண்றதுக்கு முன்னாடி அந்த பழைய கெத்தான ரெட்டை துப்பாக்கி வச்ச லாராவை நம்ம பார்த்த கடைசி பிரம்மாண்டம் இதுதான்.
ரெண்டாயிரத்தி எட்டுல ரிலீஸ் ஆன Tomb Raider Underworld வெறும் ஒரு விளையாட்டு இல்ல, அது ஒரு மகளோட ரத்தமும் கண்ணீரும் கலந்த காவியம். தன் அம்மாவை தேடி நரகத்துக்கே போன லாராவுக்கு கிடைச்சது வெறும் சாம்பல் தான். கடவுளோட சுத்தியல் கையில இருந்தும் விதியால அவளோட சந்தோஷத்தை மீட்டெடுக்க முடியல. ஆனா அந்த தோல்வி தான் அவளை ஒரு மாபெரும் லெஜெண்டா மாத்துச்சு. பழைய LaraCroft ரசிகர்களுக்கு இது என்னைக்கும் ஒரு மறக்க முடியாத பயணம். ம் ப்ரோ, சில உண்மைகள் மண்ணுக்குள்ள புதைஞ்சிருக்கிறது தான் நல்லது. ஆனா ஒரு மகளோட அன்பு அது அந்த சாவையே ஜெயிச்சு நிற்கும்.